வணக்கம். பள்ளிகள் திறக்கும் நேரம் இது. ஜூன் மாதம் வந்த உடனே எல்லா ஸ்கூல்ஸும் திறக்க ஆரம்பிக்கும். உங்களுடைய பிள்ளைகள் மறுபடியும் பள்ளிக்கு செல்ல வேண்டிய ஒரு தருணம். இந்த சமயத்தில் பெற்றோர்களுக்கு ஒரு சில விஷயங்கள் ஞாபகப்படுத்தலாம்னு நினச்சேன். ஏன்னா இது எதுவுமே உங்களுக்கு தெரியாத விஷயம் இல்லை நான் சொல்ல போகிறது. இருந்தாலும் சில நேரங்களில் அந்தந்த நேரத்தில் சில பாயிண்ட்ஸ் நம்ம ஞாபகப்படுத்திக்கிட்டோம்னா இன்னும் கொஞ்சம் சிறப்பாக நாம் வந்து செயல்பட முடியும். அதுக்காக தான் இதில் முதல் பாயிண்ட்டு. இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒன்றரை மாதமாக பிள்ளைங்களுக்கு லீவ் இருந்திருக்கும். அந்த லீவெல்லாம் முடிஞ்சு அதுக்கப்புறம் ஸ்கூலுக்கு போகணுங்கும்போது அந்த குழந்தையோட மனநிலை எப்படி இருக்குங்கிறத ஃபஸ்ட்டு பாருங்கள். இது பாயிண்ட் நம்பர் ஒன். ஏன்னா ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். சில குழந்தைகள் எப்படின்னா, அப்பா லீவு முடிஞ்சது ஸ்கூலுக்கு போனால் நல்லாயிருக்கும், ஃப்ரெண்ட்ஸை பார்க்கலாம், டீச்சர்ஸை பார்க்கலாம், ஒரு சந்தோஷமாக இருப்பாங்க. ஸ்கூலில் இருக்கிற ஆக்டிவிட்டீஸ் அதெல்லாம் வந்து நினச்சி ரொம்ப ஹாப்பியாக போவாங்க. அந்த மாதிரி இருந்துட்டால் உங்களுக்கு பிரச்சனையே இல்லை. சில குழந்தைகள் எப்படின்னா, அந்த லீவில் வந்து வீட்டில் இருந்து சௌக்கியமாக இருந்து பழகினப்புறம் இப்போ ஸ்கூலுக்கு டெய்லி காலையில் கிளம்பணுமா போகணுமா அப்படின்னு ஒரு வெறுப்பு வந்துடும். சில குழந்தைங்க அப்படி தான். இப்போ அந்த மூடில் இருக்கிற குழந்தைங்களா இருந்தால் அவங்களுக்கு வந்து ஒரு எந்தூசியாசமாக வர வைக்கணும். எப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதான் உங்களுக்கு தான் தெரியும் உங்கள் குழந்தைக்கு என்ன பிடிக்கும். சரி, இன்றைக்கி ஃபஸ்ட்டு டே ஸ்கூல் ஹாப்பியாக போயிட்டு வந்தேன்னா உனக்கு நான் இது தரேன், இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம சொல்லலாம். ஒரு சாக்லேட்டாக இருக்கலாம், ஏதோ ஒன்று ஐஸ்கிரீமாக இருக்கலாம், நான் உனக்கு வாங்கி தரேன், ஃபஸ்ட் டே ஹாப்பியாக போயிட்டு வா அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த ஸ்டார்டிங் ட்ரபிள் தான். அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு ஒரு நாள் போயிட்டு வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கே புரிஞ்சிடும், வீட்டில் உட்காந்துட்டே இருக்கிறத விட நம்ம பள்ளிக்கு போகிறது எவ்வளோ மேலுங்கிறது புரிஞ்சிடும். ஸோ அந்த குழந்தையோட மனதை கொஞ்சம் தயார்படுத்துதல், ஸ்கூலுக்கு ஒரு ஹாப்பியாக போகிறதுக்கு உண்டான மனநிலையை ஏற்படுத்துறதுங்கிறது கொஞ்ச நாள் அந்த ஸ்கூல் திறக்கிறது கொஞ்சம் முன்னாடியே, ரெண்டு மூணு நாள் முன்னாடியே நீங்கள் அந்த ப்ரிப்பரேஷனை ஆரம்பிச்சிருங்க. பாயிண்ட் நம்பர் டூ, ரெண்டாவது பாயிண்ட்டு முக்கியமானது, நேரத்தை சரியானபடி கையாள்வது, டைம் மேனேஜ்மெண்ட். இப்போ இந்த குழந்தைங்களுக்கு லீவுன்னு சொல்லும்போது பெற்றோர்களும் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிடுவாங்க கண்டிப்பாக. ஏன்னா அந்த அவசர அவசரமாக காலையில் கிளப்புறது, இல்லை பஸ்ஸில் ஏற்றி விடுறதோ, இல்லை கொண்டு போய் விடுறதோ, எப்படியா இருந்தாலும் அந்த டயத்துக்குள்ளே பசங்களை ஸ்கூலில் விடணுங்கிறது எல்லாருக்குமே ஒரு டென்ஷன் தான். இப்போ வேலைக்கு போகிற பெற்றோர்களாக ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் இன்னும் டென்ஷன் அதிகம். அவங்களுக்கும் அவங்களும் ரெடி ஆகணும், குழந்தையும் கொண்டு போய் விடணும். இப்போ அந்த ஒன்றரை மாதம் ரெண்டு மாதம் லீவுங்கும்போது இதெல்லாம் இல்லாதப்போ எல்லாருமே கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருந்திருப்பீங்க. இப்போ வந்து மறுபடியும் அந்த ருட்டீன் ஆரம்பிக்குதுங்கும்போது கொஞ்சம் டைம் மேனேஜ்மெண்ட் வேணும். பெற்றோர்கள் அது யார் என்னென்ன வேலை பார்த்தாலும் சரி, ஒரு டயத்துக்குள்ளே அந்த குழந்தைக்கு வந்து ஒரு பதட்டம் இல்லாதபடி ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி அந்த குழந்தை ரெடியாகி உட்காரணும்.
ஒரு பஸ் வருது ஏற்றி விடணுன்னாலும் சரி, இல்லை ஒரு ஆட்டோவில் நீங்கள் அனுப்புறீங்கன்னாலும் சரி, இல்லை நீங்கள் கொண்டு போய் விடுறீங்கன்னாலும் சரி, உங்களுடைய அந்த நேரமின்மைங்கிறது அந்த குழந்தைக்கு வந்து அந்த பதட்டம் வரக்கூடாது. ஸோ அந்த ஒரு காமாக ரெடி ஆகிட்டோம், நம்ம எட்டு மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்பணும், இல்லை ஏழே முக்காலுக்கு கிளம்பணும். நிறைய ஸ்கூல் எட்டு மணிக்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க. ஏழே முக்கால், ஏழு நாற்பது, ஏழரைக்கெல்லாம் கிளம்பணுன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் முன்னாடியே அந்த குழந்தை சாப்பிட்டு முடிச்சு இருக்கிற அளவுக்கு டைமை வந்து உங்களுடைய வேலைகளையும் முடித்து குழந்தைங்களுடைய வேலைகளையும் முடிக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கணும். இது ரொம்ப முக்கியம். கொஞ்சம் வளர்ந்த குழந்தைகள்னால் புரிஞ்சுப்பாங்க. சின்ன குழந்தைங்களா இருந்தால் நிச்சயம் நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணி செய்யணும். அடுத்தது மூன்றாவது பாயிண்ட், இப்போ இந்த லீவுன்னு வரும்போது டெய்லி ருட்டீனே மாறிடும். இந்த காலையில் எழுந்துக்கிறதே கொஞ்சம் லேட்டாக எழுந்துப்பாங்க. நம்மளும் சரி லீவு தானே அப்படின்னு விட்டுருவோம். காலையில் அந்த பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்ற காலை உணவு கொஞ்சம் லேட் ஆகும், குளிக்கிறது லேட் ஆகலாம். அந்த மாதிரி எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆகிடும். இப்போ ஸ்கூல் திறக்குதுங்கும்போது அந்த டெய்லி ருட்டீன் வந்து மாறப்போகுது. அதை வந்து நம்ம இந்த குழந்தைக்கு அதை புரிய வைக்கணும். இப்போ சின்ன குழந்தைங்களா இருந்தால் நம்ம ரொம்பவே நிறையவே புரிய வைக்கணும். கொஞ்சம் மீடியமாக இப்போ ஆறாவது ஏழாவது எட்டாவது படிக்கிற பசங்களுக்கு ஓரளவுக்கு தெரியும், ஒரு ஒரு வருஷமும் நமக்கு லீவ் வரும், அதுக்கப்புறம் நம்ம போகணும். இப்போ அந்த குழந்தைங்க புரிஞ்சுக்கும். வளர்ந்த குழந்தைங்களா இருந்தால் இப்போ நைன்த்து டென்த்தெல்லாம் படிக்கிறவங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை. இருந்தாலும் சில பிள்ளைகள் வந்து அதை புரிஞ்சிக்காமல் கொஞ்சம் லேசியாக இருக்கலாம், இத்தனை நாளாக தூங்கின மாதிரி தூங்கணும்னு நினைக்கலாம். அதனால் இந்த ஸ்கூல் திறக்கிறதுக்கு ஒரு ரெண்டு மூணு நாள் முன்னாடியோ இல்லை ஒரு வாரம் முன்னாடி கூட உட்கார வச்சு உங்கள் குழந்தையோட பேசுங்க. ரெண்டு குழந்தைங்கன்னா ரெண்டு குழந்தைங்களையும் உட்கார வச்சு பேசுங்க. பேசி என்ன சொல்லணும், இப்போ லீவ் முடிய போகுது, ஸ்கூல் தொடங்கின உடனே எத்தனை மணிக்கு நம்ம ரெடி ஆகணும், இதெல்லாம் நீங்கள் அவங்களோட டிஸ்கஸ் பண்ணுங்கள். இத்தனை மணிக்கு ரெடி ஆகணும்னா எத்தனை மணிக்கு எழுந்துக்கணும், அதுதான் முக்கியம். இப்போ இத்தனை முறை நம்ம அஞ்சரை மணிக்கு எழுந்துக்கணும் இல்லை ஆறு மணிக்கு எழுந்துக்கணும்னா எத்தனை மணிக்கு படுக்கணும். மொதல் நாள் சீக்கிரம் படுத்தாதான் காலையில் எழுந்துக்க முடியும். இப்போ லீவ் நாளில் என்ன ஆகும், கொஞ்சம் லேட் நைட் உட்கார்றது, டிவி பார்க்குறது, பேசிகிட்டு இருக்கிறது, இப்படியெல்லாம் டைம் போயிருக்கும். இப்போ அந்த ருட்டீனை நம்ம மாற்றி ஆகணுங்கிறதுக்கு அந்த மைண்டை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு டெய்லி ருட்டீனை டிஸ்கஸ் பண்ணுங்கள். எத்தனை மணிக்கு அலாம் வைக்கலாம், நீயே சொல்லு, நீ எத்தனை மணிக்கு ரெடி ஆகணும், அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி உனக்கு எவ்வளோ டைம் வேணும். அப்போ நீ வந்து ஏழு முப்பதுக்கு ரெடியாக இருக்கணும்னா அட்லீஸ்ட் ஆறு மணிக்கு எழுந்தாதான் நீ வந்து குளித்து அதெல்லாம் பண்ணி மற்ற விஷயங்கள்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நிம்மதியாக உட்காந்துருக்கும். புக்ஸ் எல்லாம் எல்லாம் என்னென்ன வேணுமோ எடுத்து வச்சுக்கிட்டு உட்கார முடியும். அப்போ ஆறு மணிக்கு அலாரம் வச்சிடலாமா? அந்த மாதிரி அவங்களையும் கலந்துக்கிட்டு நம்ம சொல்லும்போது, ரொம்ப சின்ன குழந்தைங்கன்னா இது பண்ண முடியாது. ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிறவங்க, ஒரு ஃபிஃப்த்துக்கு மேலே இருக்கிற குழந்தைங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் பேசி அவங்களுடைய அந்த ருட்டீன் வந்து என்னவா இருக்கணும், இத்தனை நாள் லீவ் இருந்தது, இப்போ ஸ்கூல் திறந்தால் இந்தந்த மாதிரி நம்ம பண்ணணும் அப்படின்னு ஒரு ருட்டீனை வந்து நீங்கள் பேசுனீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நாலாவது பாயிண்ட்டு, இப்போ நமக்கு வந்து புத்தாண்டு வருது, நியூ இயர் வருதுன்னா நம்ம பெரியவங்க என்ன பண்ணுறோம், உடனே வந்து சில தீர்மானங்கள், புத் புத்தாண்டு தீர்மானங்கள், ரெசல்யூஷன்ஸ் அப்படின்னு சில அஃபர்மேஷன்ஸ், இந்த வருடம் நான் இப்படி பண்ண போகிறேன், வெயிட்டு குறைக்க போகிறேன், இப்படி பண்ண போகிறேன், எத்தனையோ காலைல சீக்கிரம் எழுந்துக்க போகிறேன், தியானம் பண்ண போகிறேன், இந்த மாதிரி நிறைய நம்ம சொல்லிப்போம். அது எவ்வளோ தூரம் செய்கிறோங்கிறது அப்புறம். பட் அந்த புது வருடம்னு வரும்போது மனசில் ஒரு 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 அவேர்னஸ் வருது. ஐயோ, ஒரு வருஷ வருஷம் போயிடுச்சு, மறுபடியும் அடுத்த வருஷம் ஆரம்பிச்சிருச்சு, இந்த வருஷமாவது இதெல்லாம் நான் பண்ணணும்னு நம்ம நினைப்போம். அந்த மாதிரி மாணவர்களுக்கு என்னென்னா, அந்த அடுத்த கிளாஸ் தொடங்கும் போது அவங்களுக்கு அது ஒரு புத்தாண்டு மாதிரி, அடுத்த வருஷம் மாதிரி அவங்களுக்கு. அப்போ அவங்களுக்கு நீங்கள் சொல்லி கொடுக்கலாம், உனக்கு இது ஒரு நியூ அகாடமிக் இயர் ஆரம்பிக்குது, அப்போ இந்த வருஷத்தில் போன வருஷம் எப்படி படித்தோம் என்னன்னு அவங்களுக்கு ஞாபகப்படுத்தி, இப்போ இந்த வருஷம் தொடங்கும் போதே நீ மனசில் வந்து ஒரு தீர்மானம் பண்ணிக்கோ, ஒரு அஃபர்மேஷன் சொல்லிக்கோ. இந்த போன வருஷம் அவங்க வந்து எவ்வளோ மார்க் வாங்கியிருப்பாங்க, இந்த வருஷம் நான் இந்த வருஷம் இத்தனை மார்க் வாங்க போகிறேங்கிறது கூட சொல்லலாம், தப்பு இல்லை. நம்ம ரொம்ப ப்ரெஷரைஸ் பண்ணுறோங்கிற மாதிரி இல்லாமல் அந்த குழந்தைக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் வரணும். இந்த வருடம் நான் வந்து என்னோடய ஹோம்ஒர்க்கெல்லாம் டயத்துக்குள்ளே பண்ண போகிறேன், இந்த வருடம் இந்தந்த மாதிரி பண்ண போகிறேன், அப்படி நீங்கள் உங்களுக்கு தான் தெரியும் உங்கள் குழந்தைக்கு என்னென்ன சேஞ்சஸ் வேணும், அந்த ஹேபிட்ஸ் எல்லாம் கொஞ்சம் மாறணும். அதுக்கு தகுந்த மாதிரி அஃபர்மேஷன்ஸை சொல்லி நீங்கள் வந்து ஒரு ஒரு அஞ்சு சென்டென்ஸாக கொடுங்க, ரொம்ப ஜாஸ்தி வேண்டாம். அதை சொல்லி கொடுத்து அந்த குழந்தைக்கு என்ன சொல்லணும், காலையில் எழுந்த உடனே அந்த கண்ணு திறக்கிறதுக்கு முன்னாடி பெட்டில் உட்காந்து இந்த அஞ்சு அஃபர்மேஷனை சொல்லிக்கோ. அதே மாதிரி நைட்டு படுக்க போகிறதுக்கு முன்னே படுத்துக்கிட்டே கூட இந்த அஞ்சு லைனை நீ மனசில் சொல்லிக்கோ, அப்போ அதே மாதிரி உனக்கு நடக்கும்னு சொன்னீங்கன்னா அந்த குழந்தைங்களுக்கும் வந்து ஒரு உற்சாகமாக இருக்கும், இப்படி ஒரு வழி இருக்கா. அதை நீங்கள் கொஞ்சம் சொல்லி கொடுத்தீங்கன்னா பின்னாடி அவங்க தியானம்லாம் கற்றுக்குறாங்களோ இல்லையோ, பட் ஒரு அஃபர்மேஷன் சொல்லிக்கிட்டோன்னா அது ஒர்க் ஆகுங்கிறத அவங்களுக்கு தெரியணும். அதுக்காக அடுத்தது வந்து அஞ்சாவது பாயிண்ட் ரொம்ப முக்கியமானது என்னென்னா, இந்த குழந்தைங்க மறுபடியும் பள்ளிக்கூடம் போகும்போது டீச்சர்ஸோட அவங்களுக்கு சில சமயம் சில பிரச்சனைகள் வரலாம், மற்ற ஸ்டூடெண்ட்ஸோட பிரச்சனைகள் வரலாம், வேறு சில பிரச்சனைகள் வரலாம், எதாவது இருக்கும் குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா நம்மள மாதிரி தானே, நம்ம எப்படி மனிதர்களோட பல விஷயத்தில் துன்பப்படுறோமோ பிரச்சனைகள் வருதோ அதே மாதிரி குழந்தைங்களுக்கு. ஆனால் அவங்களுக்கு வந்து சில சமயம் வீட்டில் வந்து சொல்லணும்னு தோணாது, சொல்லாமே கஷ்டப்படுவாங்க. இதை நிறைய கவுன்சிலிங் செஷன்ஸில் பல குழந்தைங்களை குழந்தைங்களோட பேசும்போது நான் பார்த்துருக்கேன். அவங்க முன்கூட்டி சொல்லியிருந்தா அந்த தாயோ தந்தையோ ஏதாவது அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. இதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா, அந்த சாயந்தர நேரம் இரவு படுக்கிறதுக்கு முன்னாடி ஏதோ உங்கள் வீட்டில் எந்த டைம் சௌகரியமாக இருக்கோ அந்த டைம் நீங்கள் ஆஃபீஸ் போகிறீங்கன்னா ஆஃபீஸ்லேருந்து வந்த உடனே, இல்லை நீங்கள் வீட்டில் இருக்கீங்கன்னா குழந்தை ஸ்கூல்லேருந்து வந்த உடனே நீங்கள் இன்றைக்கி எப்படி இருந்தது, உன்னுடைய நாள் எப்படி இருந்தது, how was your day today, என்னென்ன சப்ஜெக்ட்ஸ் இருந்தது, ஒரு ஒரு பத்து நிமிஷம் உங்கள் குழந்தையோட ஸ்பெண்ட் பண்ணுங்கள். இந்தந்த சப்ஜெக்டில் டீச்சர் என்ன சொன்னாங்க, இந்தந்த இதில் என்னென்ன நீ என்ன பண்ண, எந்த சப்ஜெக்ட் ஃப்ரீயாக, எந்த பீரியட் ஃப்ரீயாக இருந்தது, ஃப்ரீயாக இருந்தால் அப்போ என்ன பண்ணீங்க, சும்மா ஒரு இன்வால்மெண்ட் நமக்கு வேணும். அந்த ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் நீங்கள் செலவு பண்ணிங்கன்னா அது பெரிய அளவில் உங்கள் குழந்தையோட மனசில் வந்து ஒரு பாதுகாப்பு உணர்வை கொடுக்கும். நம்ம அப்பா அம்மா நம்மளை எல்லாம் கேட்குறாங்க, இன்ட்ரெஸ்டாக இருக்காங்க. இது ரொம்ப நிறைய குழந்தைங்களுக்கு அந்த குறை இருக்குது. அதை நீங்கள் வந்து பார்த்துக்குங்க. இதில் பெஸ்ட்டு வந்து என்ன பண்ணலான்னா, அந்த இரவு உணவு கிட்டத்தட்ட எல்லாருமே வீட்டுக்கு வந்து தான் சாப்பிடுவோம். முடிஞ்ச வரைக்கும் அது ரொம்ப லேட் ஆகுதுன்னா குழந்தை காக்க வைக்க வேண்டாம். பட் ஒரு ஏழு மணி ஏழரை மணிக்குள்ளே நீங்கள் சாப்பிடுவீங்கன்னா எல்லாரும் ஒன்றா உட்காந்து டின்னர், இரவு உணவு சாப்பிடணும் அப்படிங்கிறத உங்கள் வீட்டில் நீங்கள் ஒரு சட்டமாகவே கொண்டு வரலாம். பட் அந்த டைமிங்கை பொறுத்து நீங்கள் அதை எப்படி முடியுதுங்கிறத நீங்கள் பாருங்கள். இது ஒன்று. அடுத்த பாயிண்ட்டு, ஆறாவது பாயிண்ட், இது வந்து ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி. இப்போ இந்த ஸ்கூல் திறந்த உடனே இப்போ லீவ் நாளில் குழந்தைங்களுக்கு கொஞ்சம் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இருந்திருக்கலாம். ஏன்னா நீங்கள் வேறு கிளாஸஸ்க்கெல்லாம் அனுப்பிச்சிருப்பீங்க. நிறைய பேர் இப்போ என்ன பண்ணுறாங்க, பேரண்ட்ஸ் லீவ் விட்ட உடனே வெளியூர் போகலைன்னா ஸ்விம்மிங் கிளாஸில் சேர்த்துடுறாங்க, ஏதாவது கேம்ஸ் கிளாஸில் சேர்க்குறாங்க. ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இருக்கட்டும்னு அது ரொம்ப நல்ல விஷயம். இல்லை குழந்தைங்களே தானாக போய் விளையாடும், அதெல்லாம் இருக்குது. இப்போ ஸ்கூல் திறந்த உடனே அதுக்கெல்லாம் டைம் இல்லாமல் கூட இருக்கலாம். சில குழந்தைங்களுக்கு டியூஷன்ஸ் போக வேண்டியிருக்கும். பேரண்ட்ஸும் ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறீங்கன்னா மற்ற எந்த ஆக்டிவிட்டியும் ரொம்ப பண்ண முடியாத ஒரு நிலை இருந்ததுன்னா, ஒரு வீக்கெண்ட் வரும்போது சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை லீவாக இருந்ததுன்னா, உங்களுக்கும் லீவாக இருந்ததுன்னா, அப்போ அந்த குழந்தைங்களோட சேர்ந்து என்ன பண்ணலான்னு பாருங்கள். ஏன்னா பேரண்ட்ஸ் எப்பவுமே குழந்தைங்களை வந்து நீ இதை பண்ணக்கூடாதா அதை பண்ணக்கூடாதான்னு நம்ம சொல்கிறோமே தவிர, நாம் அந்த ஆக்டிவிட்டியில் இன்வால்வ் ஆனோம்னா நிச்சயமாக அவங்களும் செய்வாங்க. இப்போது சாதாரணமாக ஒரு ஒரு வாக்கிங் போகணும், இல்லை ஒரு ஜாகிங் போகணும், உங்களால் கூட தினமும் பண்ண முடியாமல் இருக்கலாம். அப்போ அந்த சனி ஞாயிறு வரும்போது ஒரு லீவ் இருக்கா, குழந்தைங்களுக்கும் லீவா உங்களுக்கும் லீவா, இல்லை உங்களுக்கு ஒரு நாள் மட்டும் லீவ் இருக்கா, அன்றைக்கி நம்ம எல்லோரும் வாக்கிங் போகலாம் வாங்க, இல்லை அன்றைக்கி எல்லோரும் போய் பீச்சுக்கு போய் ஏதாவது விளையாடிட்டு வரலாம், இல்லை எங்கேயாவது நம்ம நடந்து போயிட்டு வரலாம். இந்த மாதிரி ஏதோ ஒரு ஃபிசிக்கலாக, இல்லை வீட்டை க்ளீன் பண்ணணுமா, சரி உன்னோட ரூமை நீ க்ளீன் பண்ணலாம் வா, இல்லை ஒரு சமையல் பண்ணுறீங்கன்னா நீங்கள் அந்த குழந்தைய கூட கூப்பிட்டுக்கலாம், இன்றைக்கி நீ எனக்கு ஹெல்ப் பண்ணு, என்ன பண்ணுறோன்னு பாரு, எப்படி க்ளீன் பண்ணோன்னு பாரு, சேர்ந்து பண்ணிங்கன்னா பண்ணுவாங்க. ஸோ ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி எப்படி கொண்டு வர்றது உங்கள் லைஃப்லங்கிறத கொஞ்சம் யோசிச்சிங்கன்னா உங்களுக்கு வழிமுறைகள் தெரியும். அந்த குழந்தைக்கும் விளையாடுறதுக்கும் கொஞ்சம் டைம் கொடுக்கணும். ஸோ நீங்கள் அந்த ருட்டீனை பிளான் பண்ணும்போது அப்படியே ஸ்கூல்லேருந்து வந்த வந்து உட்கார்ந்த உடனே மறுபடியும் படி, மறுபடியும் டியூஷன் அப்படி இல்லாமல் ஒரு ஹாஃப் அன் ஹவராவது அவங்களுக்கு ஒரு ரிலாக்ஸிங் டைமுங்கிறத நீங்கள் கொடுக்கலாம். இன்றைக்கி இருக்கிற ஒரு கலாச்சாரம் எப்படி இருக்குன்னா, நிறைய வீடுகளில் இந்த சாயந்தர நேரம் சமைக்க டைம் இல்லை அப்படிங்கும்போது உடனே வெளியில் ஆர்டர் பண்ணுறாங்க, சாப்பாடு வருது, சாப்பிட்றாங்க. இது நிறைய வீட்டில் இன்றைக்கி பிரதானமாக நடந்துக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம். சமைக்கிறதுங்கிறது ஒரு கேள்விக்குறியாக மாறிக்கிட்டே வருது. இதை நான் நிறைய பர்சனலாக சில பேர் சொன்னதை வச்சு தான் நான் சொல்கிறேன். இப்போ அந்த மாதிரி ஒரு பழக்கம் இருந்ததுன்னா சரி, வெளியில் நம்ம சாப்பிடாமே இருக்க முடியாது, சாப்பிடலாம். குழந்தைங்களோட நீங்கள் டிஸ்கஸ் பண்ணுங்கள். ஒரு வாரத்தில் நம்ம ஒரு நாள் வெளியில் வாங்கி சாப்பிட்லாம், அல்லது ரெண்டு நாள், உங்களுக்கு எப்படி சௌகரியமோ. மற்ற நாள் நம்ம வீட்டில் என்ன பண்ணுறோமோ அதுதான் சாப்பிட்ணும். அந்த மாதிரி ஒரு டெசிஷன் பல விஷயங்கள் வீட்டில் அந்த மாதிரி இருக்கும். இதெல்லாம் உங்கள் குழந்தைங்க ஈவன் ஒரு பத்து வயசு குழந்தையோட கூட இன்றைக்கி நீங்கள் இதெல்லாம் பேச முடியும், கண்டிப்பாக புரிஞ்சுக்கிறாங்க. அவங்களும் அதில் ஒரு பங்கு நிச்சயமாக அவங்களுக்கும் இருக்குது. ஸோ அந்த மாதிரி டிஸ்கஸ் பண்ணி அந்த மாதிரி ஹேபிட்ஸ், வெளியில் ஜங்க் ஃபுட் சாப்பிட்றதோ அந்த மாதிரி பண்ணுறது, ரொம்ப லேட்டாக நைட் சாப்பிட்றது, இதெல்லாம் இல்லாதபடி அவங்களோடய பேசி டிஸ்கஸ் பண்ணி நீங்கள் கொண்டு வந்துடலாம். இப்போ இதெல்லாம் போக கடைசியில் ஏழாவது பாயிண்ட் தான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். நான் எப்போவுமே சொல்கிற தியானம் அப்படிங்கிறது பெற்றோர்கள் செய்யணும். அதாவது ஸ்கூல் திறக்கிறதுக்கு முன்னாடியே இந்த ஸ்கூல்னு யோசிச்சிங்கன்னா முக்கியமான விஷயம் அடுத்த ஒரு வருஷம், சில மாதங்கள், ஒரு வருஷம் கிட்டத்தட்ட அந்த குழந்தைக்கு வந்து நிறைய மாற்றங்கள் இருக்கும். இப்போ அவர் ஒரு கிளாஸ்லேருந்து இன்னொரு கிளாஸுக்கு போகிறாங்கன்னா டீச்சர்ஸ் மாறுவாங்க, சில சமயம் கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் கூட மாறலாம். சில எல்லா ஸ்கூல்லையுமே என்ன பண்ணுவாங்க, அந்த கிளாஸஸில் இப்போ ஒரு ஐ ஐந்தாவது வகுப்புலனா ஏபிசின்னு ஒரு மூணு நாலு செக்ஷன் இருந்தால் அதை வந்து ஷஃபிள் பண்ணி விடுவாங்க, இந்த குழந்தைங்களை கொஞ்சம் மாற்றி விடுவாங்க. ஸோ அப்போ என்ன ஆகும், வேறு மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் அவங்களுக்கு வருவாங்க. ஸோ இதெல்லாம் சரியானபடி அமைஞ்சாதான் படிப்பு நல்லாயிருக்கும். நம்ம படிக்கலை படிக்கலைன்னு சொல்கிறோம், சில சமயம் ஒரு டீச்சர் இவங்களை திட்டிகிட்டே இருந்தால் அந்த குழந்தையால் படிக்க முடியாது, அந்த சப்ஜெக்ட் பிடிக்காம போயிடும் குழந்தைக்கு. அது இருக்குது. அதே மாதிரி சில ஃப்ரெண்ட்ஸு கிடைக்கும் போது அவங்களால சில பழக்க வழக்கங்கள் வரலாம், படிப்பில் கவனம் குறையலாம். ஸோ படிக்கலைங்கிறது ஒரு குறையாக நம்ம சொல்கிறோமே தவிர அதுக்குண்டான காரணங்கள் பல இருக்குது. அதனால் ஆஸ் பேரண்ட்ஸ் உங்கள் குழந்தைங்களுக்கு மறுபடியும் ஸ்கூல் திறக்குதுன்னா அதுக்கு முன்னாடி நீங்கள் நல்லா தியானம் பண்ணலாம். தியானம் தெரியாதவங்க ஒரு பிரார்த்தனையாக கூட இதை பண்ணலாம். என்னென்னா, என்னுடைய குழந்தைக்கு இந்த அடுத்த வருஷத்தில் ஸ்கூல் திறந்த உடனே நல்ல ஆசிரியர்கள் அமையிறாங்க, அதே மாதிரி நல்ல ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கிறாங்க, என் குழந்தை நல்ல ஃபோக்கஸோட கவனமாக படிக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் ஒரு க அந்த தியான நிலையில் சொல்லிக்கிட்டே வந்தீங்கன்னா, இல்லை ஒரு பிரார்த்தனையாக கூட சொல்லிக்கிட்டே வந்தீங்கன்னா, அது மிகப்பெரிய அளவில் அந்த குழந்தைக்கு அந்த அடுத்த வருடம் அகாடமிக் இயர் சிறப்பாக அமைவதற்கு உதவும். ஸோ இந்த சில பாயிண்ட்ஸ் எல்லாம் சொல்லியிருக்கேன், இதெல்லாம் நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டு செயல்பட்டு பாருங்கள். அடுத்த வருடம் இந்த வர்ற அகாடமிக் இயர் உங்களுடைய குழந்தைங்களுக்கு சிறப்பான வருடமாக இருக்கட்டும்.